திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல பெருமான் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் சங்காரம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல். பதம் செய்யும் பாரும் பனிவர எட்டும் உதம் செய்யும் ஏழ்கடல் ஓதம் முதலாம் குதம் செய்யும் அங்கி கொழுவி ஆகாசம் விதம் செய்யும் நெஞ்சில் வியப்பில்லை தானே. பதம் செய்யும் பார் என்பது ஆன்மாக்களுக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடிய இந்த உலகம். உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ப இந்த உலகம் குளிர்ந்த மேகங்களும் அந்த குளிர்ந்த மேகங்கள் தங்கக்கூடிய பெரும் மலைகளும், அந்த 8 மலைகள் பெருமலைகள் இருக்கான், ஓசை எழுப்பக்கூடிய 7 கடல் மற்றும் பிறவற்றையும் திருவருளால், இறைவனுடைய திருவருளால் இந்த தோன்றியிருக்குது எல்லாம். இவற்றை நம்ம பார்க்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் அதை பற்றி சொல்லும் பொழுதும் நுகரும் பொழுதும் இந்த உயிர்கள் அனைத்தும் அளவில்லாத மகிழ்ச்சி அடையுது. இதை எல்லாத்தையும் சிவபெருமான் இந்த பேரொடுக்க காலத்தில் சிவ அனலில் ஒடுக்கிறார், அது தனக்குள்ளே ஒடுக்கிறார். இந்த ஒடுக்கம் ஆகாச விதம் செய்வதாக இருக்குது, அதாவது கண்ணுக்கு புலப்படாத வகையில் இருக்குது. அதுபோல் அந்த மாயா காரியமாகிய உலகம் தன் காரணமாகிய மாயையில் ஒடுங்கி தோற்றமில்லாததாக இருக்கும் அப்படிங்கிறத திருவருள், இறைவனுடைய திருவருளால் உணரலாம் அப்படிங்கிறத இந்த பாடல் சொல்கிறாரு. பேரூழி காலத்தில் இந்த பெரிய நிலம், இந்த நிலமானது மண் புனலில் ஒடுங்க, நீரில் ஒடுங்க, நீர் எரியில் நெருப்பில் ஒடுங்க, எரியானது காற்றில் வழிங்கிற அந்த காற்றில் ஒடுங்க, காற்று ஆகாயத்தில் ஒடுங்கும். பரந்துபட்ட இந்த உலகம் அதன் உலக பொருட்களும் ஆகிய எல்லாமே அழிய, அப்போது பிரம்ம விஷ்ணுக்களது எலும்பு கூட்டை அணிந்து இறைவன் சிவபெருமான் இருப்பார் அப்படிங்கிறத திருஞான சம்பந்த பெருமான் ஒரு பாடலில் காமிக்கிறார். இரு நிலன் அது புனலிடை மடிதர எரி புக எரியது மிகு பெரு வெளியினில் அவிதர வழிகெட வியனிடை முழுவதும் கெட இருவர்கள் உடல் பொறையொடு திரியெளி உரு உடையவன் அப்படின்னு சொல்லி ஒன்றாம் திருமுறையில் 22வது பதிகத்தில் காமிக்கிறாரு. 7வது பாடலாக இருக்கின்றது. மணிவாசக பெருமானும் தன்னோட திரு தெல்லேனத்தில் வான்கெட்டு மாருதம் மாய்ந்து அழல் நீர் மண் கெடினும் தான் கெட்டலின்றி சலிப்பறிய அறியா தன்மையனுக்கு என்று உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ப எல்லாவற்றையும் படைத்து கொடுக்கக்கூடிய இறைவன் சங்கார காலத்தில் அவனே அனைத்தையும் தனக்குள்ளே ஒடுக்கிக்கிறான் அப்படிங்கிறத அவரும் காமிக்கிறாரு. இதனோட உட்கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பார் என்பது 6 ஆதாரங்கள். நமக்கு மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அப்படி நம்ம 6 ஆதாரங்களை சொல்லுவாங்க. அப்படி இந்த பார் என்பது இந்த ஆதாரங்களையும், மலை என்பது அதனோட சக்கரங்கள், ஆகாசம் விதம் செய்வது என்பது இந்த பர ஆகாய தரிசனம் செய்கிறதையும், பராகாய ஆகாய தரிசனம் செய்பவர்களுக்கு பார் முதலாகின புலனாகாமையின் இந்த உண்மை யோகிகளுக்கு உணர்த்தப்படுவதாக இருக்குது. அதாவது அவங்க இந்த மூலாதாரத்தெல்லாம் கடந்து மேலே 6 ஆதாரத்தையும் தாண்டி 7வதாக சகஸ்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படும். அந்த இடத்துல இறைவனை காணக்கூடிய நிலையில் இருப்பாங்க அந்த யோகிகள். அவங்க பரஞானத்தால் பரத்தை தரிசித்தோர் பரமே பார்த்திருப்பார், பதார்த்தங்கள் பாரார் என்று சொல்லக்கூடிய நிலையில் அவங்க அந்த உலக இதெல்லாம் எந்த இதுலேயும் இச்சையும் இல்லாமல் இறை சிந்தனையிலேயே இருப்பாங்க அப்படிங்கிறத காமிப்பாங்க. 6 ஆதாரங்கள் என்பது என்ன அப்படின்னா, மூலாதாரம், அதாவது ஆசன வாய்க்கும் பிறப்புறுப்புக்கும் இடையில இருக்கக்கூடியது. சுவாதிஷ்டானம் பிறப்புறுப்புக்கு மேலே இருக்கக்கூடியது. மணிப்பூரகம் தொப்புளுக்கு சற்று கீழே இருக்கக்கூடியது. அநாகதம் விழா எலும்பு அந்த சேரக்கூடிய இடம். விசுத்தி தொண்டைக்குழி. ஆஞ்ஞா அப்படிங்கிறது புருவ மத்தி. சகஸ்ராமம் அதாவது பிரம்ம ரந்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. இது உச்சந்தலையில் சொல்லப்படும். அந்த நிலையில் அங்கே இறைவனை தரிசிப்பாங்க அந்த யோகிகள் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்கிறாரு. அடுத்த பாடல். கொண்டல் வரை நின்று இழிந்த குலக்கொடி அண்டத்துள் ஊறி இருந்து என் திரையாகி ஒன்றின் பதம் செய்த ஓம் என்ற அப்புறம் குண்டத்தின் மேல் அங்கி கோழி கொண்டானே. மேகங்கள் மலையில் அந்த தங்கி நிலத்தில் மழை நீராக இறங்கி அந்த மழை நீரை குளமகள் அப்படின்னு சொல்லி அந்த குளமகள் உலகத்துக்கு வர்றதுனால அது கடலாகியும் மழை நீர் வந்து கடலாகியும் அந்த கடல் நீரால் குளம் இதெல்லாம் எல்லாம் பெருகி நல்ல உணவுகள்லாம் உற்பத்தி பண்ணுறதுக்கு நமக்கு உதவுது. அப்படி இறைவன் உண்டாக்கி கொடுக்கும் பொழுதே நாதம் என்னும் அந்த இடத்தை ஆகிய அந்த குண்டத்தில் இருக்கும் பொழுதே மேலான நெருப்பை வளர்த்து விட்டான். அதாவது அழித்தல் தொழிலையும் செய்ய மேற்கொண்டான். இந்த உலகத்தை உருவாக்கி அதை காத்தல் தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே அழித்தல் தொழிலையும் அவன் செய்ய தொடங்கிடுறான் அப்படின்னு சொல்கிறாரு. கொண்டல் வரை அப்படிங்கிறது அருள்மலையாகி அந்த சிவத்தையும், குலக்கொடி என்பது விந்து சக்தி அந்த சக்தியையும், இழிதல் என்பது இந்த சிவம் சிருஷ்டி தொழிலை செய்யும் பொழுது வெளிப்பட்ட அந்த பராசக்தியின் 16,000-த்தில் ஒரு கூறாக இருக்கிற ஆதிசக்தியின் கூறாக இருக்கக்கூடிய விந்து, அந்த விந்து சக்தி எளிவந்து இறங்கி சுத்த பிரபஞ்சமாகவே வியாபித்திருந்து பொருட்பிரபஞ்சமாகவும், அந்த உலகம் எப்படி வரும், சொல் பிரபஞ்சமாகவும் பிரபஞ்சமாகவும் தான் உலகத்தை இறைவன் படைக்கிறார். அப்படி அந்த காரியப்பட்டு புவன போகங்களாக விரிந்து மீண்டும் நாதத்தில் ஒடுங்கிய பின்னால் அந்த குண்டத்தின் மேல் அங்கி கோழி கொண்டான்ங்கிறது எல்லாவற்றையும் தன்னோட மூலாதாரத்தில் ஒடுக்கிக்கிறான் அப்படின்னு இந்த சர்வ சங்காரத்தை யோக முறையில் இதில் எடுத்து சொல்கிறாங்க. இறைவன் எல்லாத்தையும் படைச்சி திருப்பி தனக்குள்ளே ஒடுக்கிக்கிறார் அப்படிங்கிறத தான் அந்த காமிக்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.